என்ன பண்ற? ஏன் இப்படி பண்றேன்னு தெரியல. அழ வைக்கிறியாமோ?
நீ இந்த மாதிரி ரசிக்கிறாங்க.
இப்படிலாம் பேசாத, ஃபர்ஸ்ட் இப்படிலாம் பேசாத.
ஹலோ. ஆ, இல்லை, இப்பதான் வந்தாங்க, தூங்குறாங்க. தூங்கிட்டு இருக்காங்க, இப்பதான் வந்தாங்க. ம், அதெல்லாம் இல்லை, நீ பேசு. கேக்குதா? போட்டோவா?
யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
தளபதி படத்துல வர அரவிந்த் சாமி மாதிரி இருப்பான்னு பார்த்தா இவன் அருணாகரி விக்ரமா.
யாரும் இல்லை, சும்மாதான்.
யார்கிட்ட பேசிட்டு இருக்க? சும்மானாக்கா?
சும்மாதான் இந்த வீடியோ சும்மா பார்த்துட்டு இருக்கேன். போட்டோவா? இந்த ஒரு நிமிஷம் இரு, அனுப்புறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
நான் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருக்கேன்.
இல்லைமோ, பாய், என்னோட பாய் பெஸ்டி கேட்டிருந்தாங்களா, அதுக்காக.
என்னது பாய் பெஸ்டியா? என்னது பாய் பெஸ்டியா? அப்படின்னா என்னது?
ஃப்ரெண்டுமோ.
ஃப்ரெண்டா?
ம்.
யார் இது?
இதுவாமோ அதாமோ ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டுனாக்கா ஃபோட்டோஸ்லாம் எதுக்கு அனுப்புகிற?
சும்மாமோ நான் நல்லா இருக்கேனா நைட்ல எப்படி இருக்கணும்ன்ட்டு.
ஃபோட்டோஸ் எதுக்குமோ அனுப்புகிற இந்த நேரத்தில்?
அதாமோ சும்மாவான்.
சும்மானா என்ன?
சும்மா கேட்டாங்க அனுப்பு அப்படின்னு.
சும்மா யாராவது பாய் பெஸ்டினா ஃபோட்டோ அனுப்பலாமா? ஃபோட்டோஸ்லாம் அனுப்பலாமா பாய் பெஸ்டிக்கு யாராவது?
சும்மா கேட்டாங்க.
சும்மா ஏமோ பண்ணுற, என்னத்துக்கு பண்ணுறேன்னு கேட்குறேன். யார் அந்த பாய் பெஸ்டி?
சும்மா மொதல் அனுப்பிக்கிறேன்.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னமோ ஏமோ இப்படிலாம் பண்ற? என்னமோ உனக்கு பிரச்சனை?
சும்மா ஃப்ரெண்டு, நல்ல பையன் ஃப்ரெண்டு, சும்மா தான் ஃபோட்டோ எடு அப்படின்னாங்க.
சும்மானா என்ன? ஃபோட்டோ
சரி அதனால நைட்டு நான் சொன்னேன் மேக்கப் இல்லை நல்லா இல்லை, நீ இந்த மாதிரி ரசிக்கிறாங்க.
இப்படிலாம் பேசாத ஃபர்ஸ்ட், இப்படிலாம் பேசாத,
இந்த மாதிரி ரசிக்கிறாங்க.
இப்படிலாம் பேசாத ஃபர்ஸ்ட், இப்படிலாம் பேசாத. எதுக்கு இப்படிலாம் பேசுற? யாரு தான் அப்படி அனுப்ப சொன்னா அனுப்பலாமா நீ?
சும்மா தானே இதுல என்ன இருக்கு?
என்ன சும்மாதான்? சும்மா யாராவது இப்படி பண்ணுவாங்களாமோ? அப்படிலாம் என்னமோ அது பாய் பெஸ்டி அப்படிலாம் என்னது? அப்படிலாம் பண்ணக்கூடாது தானே.
பெஸ்ட் ஃப்ரெண்டுமோ.
ஃப்ரெண்டு இருந்துலாம் அப்படிலாம் அனுப்பலாமா?
சரிம்மா எனக்கு ஒரு 2000 ரூபாய் வேணும்.
எதுக்கு?
வேணும்.
அதான் எதுக்குன்னு கேட்குறேன்.
பீச்சுக்கு போகிறதுக்குமா.
பீச்சுக்கா? பீச்சுக்குன்னா
கேட்டு தானம்மா போகிறேன்.
கேட்டுதாமோ? பீச்சுக்குன்னா எதுக்குமோ? பீச்சுக்கெல்லாம் எதுக்கு? என்ன ஆச்சு உனக்கு?
சும்மா
ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற இப்போ? என்ன ஆச்சுன்னு கேட்டேன் உனக்கு.
இருங்க ஃபோட்டோ எடுத்து அனுப்பிக்கிறேன்.
என்ன ஃபோட்டோ? உன் ஃபோனை கூட ஒரு நிமிஷம். என்ன உனக்கு பிரச்சனை? ஃபோனை உடச்சிருவோமோ? உடச்சி தள்ளுருவேன். ஏன் அப்படி நடந்துக்கிற? என்ன உனக்கு பிரச்சனை?
சும்மா ஃப்ரெண்டு.
என்ன ஃப்ரெண்டுனாக்கா? ஃப்ரெண்டுன்னா அப்படிதான் ஃபோட்டோஸ்லாம் அனுப்புவியா?
நான் அவங்க வந்து ரசிக்கிறாங்களாம்.
என்ன ரசிக்கிறாங்க? அசிங்கமா இல்லை உனக்கு இதெல்லாம் சொல்ல உனக்கு?
நீ என்ன என்னைக்குனா கேட்டிருக்கியா?
ஓ ஏன் இப்படி அசிங்கப்படுத்துற? அசிங்கமா இல்லை உனக்கு? அசிங்கமா இல்லை உனக்கு? இருக்குதா இல்லையா இதெல்லாம் அசிங்கமா இருக்கா இல்லையா உனக்கு?
நைட் நீ எனக்கு எதுனா பண்ணிருக்கியா? 24 மணி நேரம் வண்டி தான் ஓட்டுவ, வண்டி ஓட்டிட்டு போவ. என்னைக்குன்னா நீ நல்லா இருக்கிற?
நான் சொல்லலையா உனக்கு?
அப்ப சொன்ன, இப்போ ஒன்னா இருக்கேன் சொல்றதே இல்ல.
நான் உனக்கு சொல்றதே இல்லையா?
இல்ல. இப்ப ஏதாச்சும் சொல்றிக்கியா?
சொல்லாம
கேர் பண்ணி நல்லா பாத்துக்கிறாங்க மோ ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டுலாம் அப்படி பேசலாமாமோ? பேசக்கூடாதா? தப்பு தானே.
ஏன் இப்படி பண்ற? தப்பா இல்லையா?
கால் வருதா அப்புறம்?
மோ நான் பேசிட்டே இருக்கமோ, நான் அடிச்சிருவேன் பார்த்துக்கோ. இப்படிலாம் பண்ணனா
சரி சொல்லு.
எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க சொல்ல?
சரி போட்டோ கேட்டிருக்காங்க.
நான் போட்டோ போட்டோன்னு சொல்லிட்டு இருக்கேன். அடி வாங்காதமோ என்கிட்ட, நீ அடிச்சிட போறாமோ. அடி வாங்காத கம்முன்னு இருமோ. டென்ஷன் போட்டுட்டு இருக்க, தூங்கிட்டு இருந்தேன். என்ன தூங்கிட்டு இருந்தேன், வேலைக்கு போயிட்டு இருந்து டயர்டா இருந்தேன்னு. ஏன் அப்படி பண்றமோ? தூங்கிட்டு தானே இருந்தேன் நானு.
நீ தூங்கு, நான் போட்டோ அனுப்பிட்டு நானும் தூங்குவேன்.
போனை ஒரு நிமிஷம்.
நீ தூங்கு.
அடி வாங்காம அமைதியா இருமோ, பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காதமோ. இதுக்கும் வெறுப்பேத்திட்டே இருக்கு இப்போ.
சும்மா தானே, ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டு.
இதை பண்றேன், ஃப்ரெண்டுலாம் யாரும் பேச வேணாம், அமைதியா இரு. அவன் அவன்கிட்ட பேசிட்டு இவன்கிட்ட பேசிட்டு.
நீ தப்பா நினைக்காத, அது ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு, அவ்வளவுதான்.
நீ எதுக்கும் பேசுற? உனக்கு தெரியும்ல எனக்கு பிடிக்குமோ பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமா இல்லையா?
அத நீ தப்பா எடுத்தா நீ தப்பு தான். அதுக்குதான் பிடிக்காதுன்னா தூங்கும் போது பண்றேன்.
நீ பண்றியா பண்றியா பண்றியா? என்ன பண்ற? ஏன் இப்படி பண்ற?
நான் ஒன்றும் பண்ணல. நீ தான் இப்ப எனக்கு கடுப்பேத்துற.
நீ ஏன் நானா?
எனக்கு வந்து நீ இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் அப்படின்றத வந்து நீ சொல்ற.
ஆமா, இப்படிதான் இருக்கணும்னா இப்படிதான் இருக்கணும்.
ஒரு எனக்கு ஒரு என்ன சொல்றது, எனக்கு ஒரு ஃப்ரீடமே இல்லை இந்த வீட்டுல.
என்ன ஃப்ரீடம் இல்ல உனக்கு?
24 மணி நேரம் நீ சொல்றத கேட்கணும்.
ஏய் நீ ஏன் லவ்வர்ரி, என் பொண்டாட்டிடி. நான் சொல்றேன் ஃப்ரெண்டு.
நான் ஃப்ரெண்டு, அதை தான் நான் சொல்றேன். நீ இப்படிதான் எடுப்பேன்னு எனக்கு தெரியும்.
நானா ஃப்ரெண்டுலாம் பேசக்கூடாது.
ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டுகிட்ட இப்படிலாம் பேசக்கூடாது. நீ என் பொண்டாட்டினா நீ எனக்கு இப்படிதான் இருக்கணும்னா அது தப்பா? அது தப்பா? அதுக்கு பேர் பாசம்.
அது தப்பு கிடையாது. அதான் இவங்களும் என் மேல பாசம் வச்சிருக்காங்க.
அன்பு பாசம். என்ன பாசம் அது? என்ன பாசம்?
ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட், அவ்வளவுதான்.
ஃப்ரெண்டா?
இங்க பாய் பெஸ்டினா தப்பா நினைக்கிறீங்க.
மோ தேவையில்லாத அப்படிலாம் சொல்லி கடுப்பேத்தாதமோ, அடிச்சிருவேன் நானு, உனக்கு தெரியும்ல. கடுப்பேத்தாத. என்ன முறைக்கிற?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சரி
போனை விட, போனோட ஏன் அப்படி பண்ற?
சரி, என்னதான் உனக்கு பிரச்சனை அதை சொல்லு.
நீ ஏன் அப்படி பண்ற பைத்தியம் மாதிரி? லூசா புடிச்சிச்சு உனக்கு.
சரி நீ தூங்கு,
என்ன தூங்கு? நான் தூங்குனதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணுவ?
நானும் தூங்க போறேன்.
தூங்கு.
நீ ஃபர்ஸ்ட் தூங்கு.
நீ தூங்குமோ?
நீ தூங்கு.
ஓர வாய் பேசுற, சிரிப்பு வந்துடும். எதுக்கு அப்படி பண்ற?
வெறுப்பேத்துறியா என்ன? அப்புறம்
உண்மையாலுமே பாய் பெஸ்டி தான்.
என்ன பாய் பெஸ்டி உனக்கு இப்போ?
சரி, நான் காசு கேட்டிருந்தேன், நீ அதுக்கு நீ பதிலே சொல்லல.
எதுக்கு காசுலாம் கொடுக்க முடியாது, என்கிட்ட இல்லை.
நீ தானே சம்பாதிக்கிற, வேற யார்கிட்ட நான் கேக்குறது?
என்கிட்ட காசு இல்லைமோ.
ஏன் இல்ல?
காசு இல்லை, செலவாயிடுச்சு.
வேற நான் யார்கிட்ட கேட்பேன்?
இல்லைன்றல, அப்புறம் என்ன?
நாளைக்கு நான் பீச்சுக்கு போறேன், மெரினா பீச்சுக்கு.
பீச்சுக்குன்னா போ, எங்கன்னா போ.
நானும் என் ஃப்ரெண்டும்.
என்கிட்ட இல்லை. ஃப்ரெண்டு என்னன்னு சொல்லாத, அடிச்சிருவேன் நான், சத்தியமா அடிச்சிருவேன்.
சொல்லிட்டு தானே போறேன். உனக்கு தேவை சொல்லிட்டு போகணும், சொல்லிட்டு போறேன்.
அடிச்சிருவேன் சத்தியம். அப்படியா?
இந்த மாதிரி யாருமே வந்து சொல்ல கூட மாட்டாங்க, தனியா திருட்டுத்தனமா போவாங்க. நானா உனக்கு நேர்மையா இருக்கேன்.
ஆ சரி பண்ணு போ. என்ன பண்றே பண்ணு, டென்ஷன் படுத்தாங்க.
1000 ரூபாய் தான்.
1000 ரூபாய்லாம் இல்லை என்கிட்ட காசு.
சரி 2000 ரூபாய் தான்.
அமைதியா இருமோ, என்கிட்ட இல்லைன்னா விட்டுறேன். ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற கேவலமா?
இது கேவலமே இல்ல, ஒரு ஃப்ரெண்டு.
என்ன கேவலம் இல்லை? மறுபடியும் மறுபடியும் சொல்லாத, கேவலம் கேவலம் சொன்னா உனக்கு புரியாதா?
இது ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்ட்.
சொல்லாதன்னு சொல்லாதன்னு சொல்றேன். நீ சொல்ல ஃப்ரெண்டு இல்ல என்கிட்ட சொல்லாத.
ஃப்ரெண்டா பாருங்க அம்மு, உனக்கு ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல.
எனக்கு தெரியுமா தெரியாதா உனக்கு? எனக்கு கோவம் வரும்னு தெரியுமா தெரியாது? தெரியும்ல. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, அமைதியா விட்டுருமோ.
நம்ம இதுல வந்து ஃப்ரெண்டு கூட வச்சு கூடாதா அம்மு?
வச்சு கூடாதுமோ. உனக்கு தெரியுமா தெரியாது? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, அமைதியா இருமோ. டென்ஷன் படுத்தா தூங்கவே தூங்க மாட்டியா? தூங்க விடுறியா எங்கேயாவது?
போட்டோ கேட்டாங்க, போட்டோ அனுப்ப மாட்டேன்.
இப்ப நான் போனை தூக்கி போட்டு உடச்சிருவேன்.
நீ பேசுமோ, நல்ல பையன் தான், உனக்கே ரொம்ப பிடிக்கும்.
அம்மா அமைதியா இருமோ, டென்ஷன் படுத்தாத விடுமோ. டென்ஷன் படுத்தாதம்மா என்ன. ஏன்னா அப்படி கஷ்டம்லாம் படுத்துறது தெரியல. போ, அழ வைக்கிறேன்ல, ஏன் அப்படி பண்றேன்னு தெரியல. அழ வைக்கிறியாமோ? டென்ஷன் ஏத்துறேன். தூங்குறேன் நான், கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னென்னமோ பேசுற, எனக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி. என்னென்னமோ நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், உனக்காக எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்க. யார்கிட்டயும் பேசுகிறேன்னு சொல்லிட்டு இருக்க. யார்கிட்ட பேசுகிறேன்னு கேட்டாக்கா ஃப்ரெண்டுன்ற. இப்போ என்ன பண்ண சொல்ற என்ன இப்போ? ஏன் அப்படிலாம் பண்ற? இதெல்லாம் கேட்டா தப்பா? சொல்லுமோ, சொல்லு, ஏன் அப்படி பண்ற?
சரி ஓகே, முடிச்சுக்கலாம்.
என்ன
சும்மா விளாட்டு,
என்ன விளையாட்டுக்கு?
யாரும் இல்ல, சும்மா ஒரு விளாட்டுக்கு பண்ண, உன்னை வெறுப்பேத்துறதுக்கு.
எது விளையாட்டுக்கு? இதுவா?
யாரும் இல்லை, இந்த லாக்கு
என்ன யாரும் இல்லை?
இந்த பாரு, என் போட்டோ மட்டும் தான் இருக்கும். நீ யாருன்னே பார்க்கவே இல்லை. அப்புறம் எங்க இருந்து யாருமே இல்லை பாரு. நான் சும்மா போட்டோ எடுத்தேன். நானே நம்பர் நீ கேட்பியோன்னு பயந்துட்டு இருந்தேன். நம்பர் எப்படி இல்லை,
இதுலலாம் விளையாடுவ?
சும்மா
என்ன சும்மா இதுலலாம் விளையாடலாமா? சொல்ல, இதெல்லாம் ஏமாத்தலாமா? இப்படி இப்படிலாம் விளையாடலாமா?
லைக்.
விளையாடலாமான்னு கேட்டேன். அமைதியா இரு,
சரி வரத்துங்களா, அவள் தான்.
கடுப்பு ஏத்துறாத.
ஓகே, அங்க
எப்ப கேமராலாம் செட் பண்ண? ஏய், எப்ப செட் பண்ண நீ கேமராலாம்?
எப்படி இந்த அளவுக்கு எனக்கு மூளை யோசிச்சிருக்கல.
எதுக்குடி எட்டி எட்டி பாக்குற? வெறுப்பேத்துற.
சரி ஓகே, இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டா போயிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க நிறைய வாட்டி ஒரு 2 வீடியோ ப்ராங்க் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்னும் ஒண்ணு கூட பண்ணல, எனக்கு பண்ணவே தெரியாதுங்க. அதனால என்னால முடிஞ்சது ஏதோ பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
பிராங்க் பண்ணுவீங்களா பாருங்க, வெறுப்பேத்துற மாதிரி.
வெறுப்பேத்துற மாதிரி சரி ஓகே, பாவம் தூக்கம் வருது போல.
என்ன வெறுப்பேத்துறதுனா பிடிக்கும், அதனாலதான். ஓகே, தூங்கிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரிலாம் பிராங்க் பண்ணணும், ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் ஏதாவது இருந்துச்சுன்னா எங்களை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி
கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. அப்படி கமெண்ட் நாங்க பாக்கலனாலுமே இன்ஸ்டாகிராம் குட்டி ஏஞ்சல் தான், அந்த ஐடிக்கு வந்து மெசேஜ் பண்ணி சொல்லுங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, கண்டிப்பா பாக்குறோம்.
இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
Okay, thank you, bye bye. Next வீடியோல பார்க்கலாம்.
Next.